இன்னைக்கு யாரை பற்றி பேச போகிறேன் அப்படின்னா, எனக்கு பிடிச்ச ஆசிரியரான அரவிந்த் தம்பியை பற்றி தாங்க இன்னைக்கு நான் பேச போகிறேன். என்னடா அரவிந்த் தம்பி அப்படின்னு சொல்கிறேன்னு சொல்லி பார்க்குறீங்களா? எனக்கும் அரவிந்துக்கும் ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் தாங்க டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதனால தான் நான் உரிமையாக தம்பின்னு சொல்லி சொல்கிறேன். என்கிட்ட நல்லா பேசக்கூடிய பையன், நல்லா பழகக்கூடியவர். ஒருத்தவங்க கேரக்டரை நம்ம தெரிஞ்சுக்கலாம். எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, அவங்க நம்மள்கிட்ட பேசக்கூடிய விதத்தை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கிறலாங்க. அவங்க எப்படிப்பட்டவங்க, உண்மையானவங்களா இல்லை சும்மா பேருக்குன்னு நடிக்கக்கூடியவங்களா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறலாங்க. ஏன்னா சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா ஆட்களுக்கு தகுந்த மாதிரி பேசுவாங்க, நேரத்துக்கு தகுந்த மாதிரி நம்மள்கிட்ட பேசுவாங்க, பழகுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்கள்ட்ட நம்ம பார்த்து கவனத்தோட பழகணும். படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே அவாய்ட் பண்ணி போயிடணும். ஸோ அவங்க கேரக்டர் எதுன்னு தெரிஞ்சுக்கிறலாம். ஆனால் இதே இதை பழகுற விதத்தை வச்சு தான் நான் அரவிந்தை வந்து என்னால் கணிக்க முடிஞ்சிச்சு. நல்ல கேரக்டர், என்கிட்ட நல்லா பேசக்கூடியவர். எல்லா ஸ்டாஃப்ட்டையும் அப்படி பேசினதை நான் பார்த்ததில்லை. என்கிட்ட அப்புறம் இன்னொரு ஸ்டாஃப்டெல்லாம் நல்லா பேசக்கூடியதை பார்த்துருக்குறேங்க. நாங்கள் ரெண்டு பேரும் புதுசாக ஜாயின் பண்ணோங்க. லீவ் போஸ்டிங்கில் ஜாயின் பண்ணோங்க. போர்டு மீட்டிங் அட்டன் பண்ணலை, பெர்மனண்ட் ஸ்டாஃபும் கிடையாது. ஸோ ரெண்டு பேரும் நல்லா பேசக்கூடியவங்க. என்னைய சில சமயம் நான் நடந்து வருவேன், ஸ்கூலுக்கு வரும்போது என்னைய பிக்கப் பண்ணிட்டு வருவாப்புல. ஸோ அந்த மாதிரி நல்ல டைப் உள்ளவர். அவர்கிட்ட எனக்கு பிடிச்ச பண்பு என்ன, கேரக்டர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எப்பயுமே செல்ஃப் ரெஸ்பெக்டோட இருக்கணுங்க, சுயமரியாதையோடு இருக்கணும், சுய கௌரவம் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லக்கூடியவர். ஒரு தடவை டீச்சர்ஸ் டே செலப்ரேட் பண்ணாங்க. செலப்ரேட் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா எல்லா டீச்சருக்கும் permanent teacher, board meeting attend பண்ணி வந்த ஸ்டாஃப் எல்லாருக்கும் ஒரே மாதிரியான கிஃப்ட் கொடுத்தாங்க. எனக்கும் அரவிந்துக்கு மட்டும்தான் பார்த்தீங்கன்னா கிஃப்ட்டு வேறு மாதிரி இருந்துச்சு. ஸோ அப்போ அந்த பையனுக்கு என்ன தோணுச்சுன்னு தெரியல. எனக்கு வந்து நான் ரொம்ப கில்ட்டியாக ஃபீல் பண்ணேன். என்ன கில்ட்டியாக ஃபீல் பண்ணேன்னா, எல்லா டீச்சரும் ஒரே தான், ஒரே இடத்துல வேலை பார்க்கக்கூடியவங்க, அதில் என்ன பிரித்து பார்த்து நமக்கு கிஃப்ட்டு கொடுக்குறாங்களே அப்படின்னு சொல்லி எனக்கு கூட கொஞ்சம் வாங்குறதுக்கு கொஞ்சம் தயக்கமாக இருந்துச்சு. ஆனால் என்ன பண்ணுறது, அதை வந்து நம்ம காட்டிக்கிற கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் வாங்கிட்டேன். ஆனால் அரவிந்த் அப்படி இல்லைங்க. அந்த கிஃப்ட்டை என்ன செஞ்சாப்புல அப்படியே வச்சுட்டு போயிட்டாப்புல. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் டேலேருந்து அந்த பையன் ஸ்கூலுக்கு வரலை. ஒரு நாள், ரெண்டு நாள், மூணு நாள் நான் ஏதோ கூட நினச்சிச்சு, ஏதோ பிரச்சனையாக இருக்கும், சுச்சுவேஷனாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அப்புறம் நாலாவது நாள் என்ன தொடர்ந்து ஆள் வரலையா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அப்புறம் ஃபோன் பண்ணி கேட்டேன், என்னாச்சு அரவிந்த், ஏன் அரவிந்த் வரலை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ தான் சொன்னாப்புல, ஒரு இடத்துல வேலை பார்க்குறோம், வேலை பார்க்கக்கூடிய அத்தனை டீச்சருமே சமமாக தான் வழி நடத்தணும், கைடு பண்ணணும். நம்ம மட்டும் நம்ம ரெண்டு பேர்த்த மட்டும் பார்த்தீங்கன்னா நம்ம லீவ் போஸ்டிங் வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி நம்ம ரெண்டு பேர்த்த மட்டும் என்ன செஞ்சாங்கன்னா பிரித்து பார்த்தாங்க. ஸோ இந்த மாதிரி இடத்துல நம்ம வேலை பார்க்காம இருக்கிறது நல்லது, வேலை பார்க்குறத விட வேலை பார்க்காம இருக்கிறது நல்லது ஏன்னா self respect வந்து ரொம்ப முக்கியம். சுயமரியாதை அப்படிங்கிறது, சுய கௌரவம் அப்படிங்கிறது நமக்கு வேணும் எப்பயுமே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த பையன் ரிலீஃப் ஆகி போயிருச்சு. எனக்கும் ஒரு எண்ணம், நம்மளும் ரிலீஃப் ஆகிடலாம், இது என்னடா இப்படி நம்மளை நடத்துகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் பட் எனக்கு என்னென்னா அந்த சுச்சுவேஷன், இப்போ தமிழ் டிபார்ட்மெண்ட்டு நான் திடீர்னு வெளியில் போயிட்டோம் அப்படின்னா அடுத்து ஸ்கூலில் நமக்கு வேலை கிடைக்கிறது கஷ்டம். அதனால நான் வெளியில் ரிலீஃப் ஆகி போகாமல் அந்த இயர் முழுவதும் இருந்தேன். அந்த இயர் க கம்ப்ளீட் ஆகும்போது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ரிலீஃப் லெட்டர் என்னுடைய ரிலீஃப் லெட்டராக தாங்க இருந்துச்சு. ரிலீஃப் ஆகி வந்துட்டேன். ஏன்னா நமக்கு self respect அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியமானதுங்க. இந்த கான்செப்டை நான் அரவிந்த்கிட்ட இருந்துக்கிட்டு ரொம்ப அப்படியே அப்சர்வ் பண்ணிக்கிட்டேன். ஆல்ரெடி எனக்கு self respect வந்து இருக்கும், பட் இன்னும் அதிகமாக நான் கற்றுக்கிட்டது பார்த்தீங்கன்னா அரவிந்த்கிட்ட இருந்து. ஏன்னா ஒரு இடத்துல வேலை பார்க்குறோம் அப்படின்னா எல்லாரும் சமமாகத்தாங்க மதிக்கணும், பார்க்கணும், பிரித்து பார்க்கக்கூடாது. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் அது யாராக வேணால் இருக்கட்டும், நம்ம சொந்தக்காரங்களாக இருக்கட்டும், தெரிஞ்சவங்களாக இருக்கட்டும், வேண்டியவங்களாக இருக்கட்டும், முக்கியமான நபராக கூட இருக்கட்டுங்க, எப்பேற்பட்ட நபராக இருந்தாலும் வேலை பார்க்கக்கூடிய இடத்துல எல்லாருமே என்ன வேலை பார்க்கக்கூடிய ஒரு வேலை பார்க்கக்கூடிய நபர்கள். ஸோ அந்த நபர்கள்ட்ட எந்த ஒரு பார்ஷுவாலிட்டியும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத சொல்கிறேன். ஸோ இந்த பதிவை எதுக்கு நான் பதிவிடுறேன் அப்படின்னா, ஸோ இதை பார்த்தாவது சில இடங்களில் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள்ட்ட எந்தவித பார்ஷுவாலிட்டி, ஸோ எந்தவித பிரித்து பார்க்கக்கூடிய அந்த விதம் இல்லாமல் எல்லாரும் நம்மள்கிட்ட வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் சமமாகத்தான் நடத்தணும் அப்படின்னு சொல்லி தெரிந்து கொள்ளட்டும் அப்படிங்கிற விதத்தில் தாங்க இன்றைக்கி இந்த பதிவை நான் பதிவிடுறேன். வாழ்க வளர்க, வாழ்க வளர்க, வாழ்க வளர்க.